வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் கோல்டு ரேட் வந்து ஆல் டைம் ஹை அடிச்சுக்கிட்டே இருக்கு. எல்லாரும் அதை பற்றி பேசிட்டு இருந்தாலும் இப்போ அதுக்கு ஈக்குவலாக இன்னொன்றும் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. சில்வர்லேயும் அந்த மாதிரி ஒரு ரேலி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ சில்வரில் சடனாக இந்த மாதிரியான ஒரு ஹைக் ஏன் நடக்குது? இதுக்கு பின்னாடி என்ன ரீசன்ஸ் இருக்குது சார்?
எப்பவும் பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து கோல்டை விட கொஞ்சம் வேகமாக ஏறும். நாட் அந்த அளவுக்கு வேகமாக இல்லைனாலும் டு சம் எக்ஸ்டென்ட் கொஞ்சம் வேகமாக ஏறும். இந்த வருஷம் மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷம் ஸ்டார்டிங்கில் ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஒம்பது டாலர் இருந்துச்சு ஒன் அவுன்ஸ் ஆஃப் சில்வர். இப்போது ஆல்மோஸ்ட் ஐம்பது டாலர், ஒரு டபுள் the அமௌண்ட்டாக அது ஏறிடுச்சு. இதே சமயம் கோல்டு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட்டோ என்னமோ தான், சில்வரு சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜுக்கு ஏறி இருக்கு. எதனால் இது அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கிற மார்க்கெட் அன்சர்டனிட்டினால கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ் தான். இப்போ கோல்டு தான் it's all time favourite. இப்போ வந்து சில்வர். ஏன் இந்த சில்வர் ஃபேவரட் அப்படின்னா, சில்வர் வந்து வெறும் நகைக்காக மட்டும் யூஸ் பண்ணாமல் இண்டஸ்ட்ரியலுக்கும் அது ஏகப்பட்டது யூஸ் பண்ணுறாங்க. இந்த வருஷம் ஸ்பெசிஃபிக்காக என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கு ஏற்ற அளவுக்கு சில்வரோட சப்ளை நமக்கு கிடைக்கல. ஸோ எப்போவுமே டிமாண்ட் அதிகமாக இருந்து சப்ளை கம்மியாக இருந்தால் விலை ஏறும். டிமாண்ட் கம்மியாக இருந்து சப்ளை அதிகமாக இருந்ததுன்னா விலை இறங்கும். சில்வரில் இந்த வருஷம் சப்ளை ரொம்ப கம்மியாயிடுச்சு, அதுக்கு ஏ ஏற்ற மாதிரி டிமாண்டும் அதிகரிச்சிச்சு. அதனால தான் இந்த ப்ரைஸ் ஏற்றத்துக்கான காரணம்.
சப்ளை கம்மியாயிடுச்சுன்னு சொல்றீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் கோல்டு வந்து ஒரு காமன் மேனால அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ கோல்டுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், வாட் நெக்ஸ்ட்னு பார்க்கும்போது சில்வர் ஒரு அசட்டாக கன்சிடர் பண்றாங்களா? அதுவும் ஒரு ரீசனாக இருக்குமா?
அதுவும் ஒரு ரீசன். பட் மேஜர்லி பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு வந்து நான் போய் கிராம் கணக்கில் தான் வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட நூறுரூவா வச்சுருந்தாலும் I can buy fractional gold. So அதனால் அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிறது எல்லாமே இப்போது தாண்டி போயாச்சு. நம்ம அஃபோர்டபிலிட்டி எதுக்காக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகை வாங்குறாங்க, இல்லாட்டி ஒரு மகள் கல்யாணத்துக்கோ இல்லை மகன் கல்யாணத்துக்கோ சேர்த்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்தில் தான் உங்களுக்கு அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். இன்றைக்கி உங்கள் கையில் ஒரு நூறுரூவாயோ இல்லை இரநூறுவாயோ நீங்கள் வச்சுருந்தீங்கனாலும் ஒரு மார்க்கெட்டில் போயிட்டு ஃபிசிக்கல் கோல்டாக தான் உங்களால் வாங்க முடியாது. நூறுரூவாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்க முடியாது. வேறஸ் கோல்டு பீஸாக வாங்கலாம், எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டாக வாங்கலாம், ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது நிறைய. இது இல்லாமல் டிஜிட்டல் கோல்டுன்னு ஒன்று இருக்குது, எவ்வளோக்கு வேணால் அது நீங்கள் வாங்கலாம். ஸோ அஃபோர்டபிலிட்டி அப்படிங்கிறது தாண்டி இப்போ போயாச்சு. இந்த அஃபோர்டபிலிட்டி தாண்டி போனதுனால ரெண்டுத்துலேயுமே இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஈக்குவல் ஆகிட்டு வராங்க. ஒரு சாதாரண இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாட்டி மார்க்கெட் நாலேஜ் அந்த அளவுக்கு புரியாதவங்களுக்கு தான் சரி கோல்டு நான் வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியிலே அவங்க அப்படி தங்கிடுவாங்க. வேறஸ் மார்க்கெட்டை புரிஞ்சவங்களுக்கு ஓகே சில்வர்னா அதுக்கு வந்து யூசேஜ் நிறைய இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி டிமாண்ட் அதிகமாக இருக்குது, ஆனால் சப்ளை கம்மியாக இருக்குது அப்படிங்கிற விதத்தில் யோசிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தாராளமாக சில்வர்லேயும் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மெஜாரிட்டி ஆஃப் the chunk கோல்டை நோக்கி போனாலும் அந்த ஒரு ஸ்மால் மைனாரிட்டி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணினதுனால மார்க்கெட் தெரிஞ்சவங்க கையில் பணம் அதிகமாக வச்சுருக்கிறவங்க சில்வருக்கு அதிகமாக போனதுனால அது கொஞ்சம் வேகமாக ஏற ஆரம்பிச்சு.
சில்வரோட சப்ளை கம்மியாயிட்டு இருக்கிறது முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்றீங்க. இதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருக்கா?
சப்ளை இது எல்லாமே நேச்சுரல் இதுலேருந்து தான் வரணும். We cannot manufacture artificial silver. So அந்த மாதிரி மைன்ஸ்லேருந்து எடுக்கிறது இப்போ குறைஞ்சிட்டு வருது. So maybe due to different reasons. நிறைய மைன்ஸு ஆஃப்ரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சில்வர் மைன்ஸ் எல்லாம் அந்தந்த கவர்மெண்ட்டே இப்போ கான்டாக்ட் எடுத்துக்கிறாங்க. இப்போ இத்தனை நாளாக வெளிநாட்டிலேருந்து யூஎஸ்லேருந்தோ இல்லை யூரோப்லேருந்தோ செல்வந்தர்கள் அந்த மைனிங் எல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போது இருக்கிற new strategy with African nations என்னன்னா, இது என்னோட கண்ட்ரி, என்னோட கண்ட்ரியோட வளத்தை நீ எதுக்கு சுரண்டுற? இவ்வளோதான் நான் கோல்டோ சில்வரோ டைமண்டோ நான் என்னோட நாட்டிலேருந்து தோண்டி கொடுத்தாலும் என் மக்கள் வந்து ஏழையாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாத்தையும் த தாண்டி இப்போ அந்தந்த கண்ட்ரிஸே அந்தந்த மைன்ஸை இப்போ எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ ஒன்ஸ் எடுத்துக்க ஆரம்பித்ததும் இங்கேருந்து அந்த ஆல்ரெடி அந்த மைனை வச்சுருந்தவங்க அங்கேருந்து போகிறது, ப்ளஸ்ஸு புதுசாக ப்ராசஸ் ஒன்று எடுத்துகிட்டு வர்றது, ரெஃபைனரிஸு, இது எல்லாமே கொஞ்சம் தடங்கலாகி போச்சு. ஸோ இந்த ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் போயிட்டு இருந்தது, அந்த ஃப்ளோ வந்து தடங்கலானதுனால தான் இப்போ உங்களுக்கு டிமாண்ட் அதிகரித்த மாதிரி இருக்குது.
கோல்டோட ரேலியை நம்ம பேசும்போது குளோபலி சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் அதை அதிகமாக அக்யூமுலேட் பண்றாங்க. டாலருக்கு ஒரு அல்டர்னேட் அசட்டாக அதை கன்சிடர் பண்றாங்க. அதனால இப்படி ஏறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா சில்வருக்கு அந்த மாதிரியான பர்பஸ் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. அவங்களோட இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் மட்டும்தான் ஒரே ரீசனா சொல்றோம். இந்த இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக மட்டுமே இவ்வளோ பெரிய ரேலியை ஒரு மெட்டல் கொடுக்குமா சார்?
ஆமாம், இப்போ சில்வரோட அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டு சிப்ஸ்லேருந்து அப்புறம் சோலாரு, நாம் எதை எதை நோக்கி போயிட்டுருக்கோமோ, எலக்ட்ரிஃபிகேஷன் அப்படின்னா solar plus batteries, industrial components, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதுக்கான தேவைகள் உங்களுக்கு அதிகரிக்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி சில்வரோட ரெக்குயர்மெண்ட்டும் அதிகரிக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி அதிகரிக்கிற நேரத்தில் தான் லார்ஜ் இன்வெஸ்டர்ஸ் உள்ளார வராங்க. ஸோ இதுக்கு டிமாண்ட் அதிகமாக போகுது. Supply will remain a constant. ஏன்னா ஒரே நாளில் இன்க்ரீஸ் பண்ண முடியாது சப்ளையை. Supply will remain a constant. இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டன்ட் சப்ளையில் கண்டினியூ ஆகும் பொழுது எவ்வளோ காசு அதில் போட்டாலும் பணம் அதில் ஏறத்தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப மில்லியன் கணக்கில், பில்லியன் கணக்கில் உள்ளார வந்ததுனால தான் இது வந்து ஏற ஆரம்பிக்குது. யாருமே வாங்கி வைக்கிறவங்க இல்லை. ஸோ இது எல்லாமே சில்வர் எல்லாம் பார்த்தீங்கன்னா, சில்வர், கோல்டு எல்லாமே மே மேஜராக ஃபிசிக்கலாக அந்த அளவுக்கு யாரும் வாங்க மாட்டாங்க. ஃபிசிக்கலாக வாங்குறவங்க எல்லாருமே அந்த ஃபேக்ட்ரிஸு இந்த மாதிரி தான் வாங்குவாங்க. பட் ஃபிசிக்கலாக இப்போ யார் யாரெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நார்மல் இன்வெஸ்டர்ஸ். இப்போது இப்போ நா நாங்களும் பார்த்தீங்கன்னா எங்கள் கிளைண்ட்டுக்கெல்லாம் will suggest them to buy physical silver.
Okay.
ஒரு நார்மலாக ஒரு நகை கடைக்கு போயிட்டு you can buy a physical silver, அதை வாங்கிக்கலாம். அப்புறம் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் சில்வர் வாங்கி டெலிவரி எடுத்துக்கலாம். ஒன்று அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ண சொல்லலாம். இல்லாட்டி for a small fee they will maintain it themselves. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் அதிகமாக ரேட் வரும் பொழுது தாராளமாக அதை நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போது ஃபிசிக்கலுக்கான தேவையும் அதிகரிக்குது. ஃபிசிக்கலுக்கான தேவை முதலீட்டாளர்கள் மத்தியில் அதிகரித்ததுனால ஃபேக்ட்ரிஸ்க்கு போக வேண்டிய ஃபிசிக்கல் சில்வர் வந்து குறைஞ்சிருச்சு.
ஓகே.
புரியுதா? ஸோ யூஸ்வலாக எல்லாமே ஃபேக்ட்ரிஸ்க்கு போயிட்டு இருந்தது. அதில் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸோட ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் கார்ப்பரேட் இன்வெஸ்டர்ஸும் அதிகமாக சில்வரை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால அங்கே போக வேண்டியது குறைஞ்சிருச்சு. So it's like an artificially created supply shortage. இந்த மாதிரி சப்ளை ஷார்ட்டேஜ் வந்து வேணும்ட்டே யாருமே பண்ணலை. But rather than investing in fund of ஃபண்ட்ஸோ இல்லை சில்வர் பீஸோ, ஃபிசிக்கலாக எல்லாருமே வாங்கி வச்சதுனால என்ன ஆச்சுன்னா அங்கே போகிற சப்ளை குறைஞ்சதுனால இந்த பக்கம் ரேட் அதிகமாக ஆரம்பிச்சு. ஸோ இதுதான் சப்ளை குறைஞ்சதுக்கான மெயின் ரீசன்.
ஆனால் ரீட்டைல் இன்வெஸ்டர் ஃபிசிக்கல் சில்வரை கன்சிடர் பண்ணணுமா சார்? நம்ம கோல்டை பற்றி பேசும்போது ஃபிசிக்கல் வேணாம், நம்ம டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இடிஎஃப்ஸாவோ இல்லை வேறு ஃபார்மேட்லையாவது வாங்கி வைக்கலாம் அப்படின்னு பேசுகிறோம். சில்வரையும் நம்ம அந்த மாதிரி கன்சிடர் பண்ணணுமா?
தாராளமாக பண்ணலாம். It might be one of the way, not the only way. நான் வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ மெத்தட் எதுனா ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸோ இல்லாட்டி சில்வர் பீஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது தான்.
ஓகே.
ஃபிசிக்கல் வாங்கிட்டா ஸ்டோரேஜுங்கிற ஒரு ப்ராப்ளம் வரும். அதை நான் எப்படி பத்திரமா ஸ்டோர் பண்ணுவேன், அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது ஸ்டோர் பண்ணேன்னா அதுக்கு நான் எவ்வளோ ஃபீஸ் கட்டுவேன், இந்த மாதிரியெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே கோல்டன் சில்வர் வாங்கினா நகையாக வாங்காதீங்க, காயினு இல்லாட்டி பார் ஃபிசிக்கலாக வாங்கினா. அதுவும் வந்து சில்வர் எல்லாம் அந்த பார் வந்து சீல்டு இதில் தான் வரும். அந்த சீல்டு இதில் அப்படியே வச்சிருங்க, don't open it. அந்த சீல்டு இதை ஓப்பன் பண்ணிட்டாலே the impurities will get in. அதுக்கப்புறம் சேதாரம்னு ஒன்று போடுவான். It's almost fifty percent சேதாரம் சில்வரில்.
ஓகே.
அது லைட்டாக பிளாக் ஆச்சுனாலே ஐம்பது பர்சன்ட் காலி. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறவங்க செய்கூலி சேதாரம் ரொம்ப கம்மியாக இருக்கிற அந்த பாரு இல்லாட்டி காயின்ஸ் அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம். பட் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக you can go with fund of funds இல்லாட்டி சில்வர் பீஸ்.
ரீசெண்டாக கவர்மெண்ட்ல சில்வருக்கு ஹால்மார்க்கிங்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதையும் நம்ம இதோட இன்டர் ரிலேட்டடாக யோசிச்சு பார்க்கலாமா? இந்த மாதிரி சில்வருக்கு டிமாண்ட் ஜாஸ்தியாக போகுது, இன்னும் மக்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும், இல்லை ஆர்டிஃபிஷியலாக ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கூட இது இருக்கலாமா?
இப்போ கோல்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா nine one six hallmark, okay. அந்த மாதிரி ஒரு க கவர்மெண்ட் ஏஜென்சி இல்லாட்டி ஒரு நியூட்ரல் ஏஜென்சி வந்து ஒரு பொருளோட பியூரிட்டி, இப்போ நார்மலாக கிச்சன் ஐட்டம்ஸோ ஹெல்மெட்டோ இதெல்லாம் வாங்க போனால் ஐஎஸ்ஐ அப்படிங்கிறத பார்த்து வாங்குறோம். அதே மாதிரி தான் இதுவும். ஸோ ஒரு முதலீடு அதிகமாகுது, அதில் வந்து மக்கள் ஏமாந்துராமல் காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரம் அ கவர்மெண்ட் பர்ஸ்பெக்டிவ் அதுக்கு ஒரு நியூட்ரல் பாடி ஒன்று வச்சு ஓகே நீ அதை வந்து சர்டிஃபை பண்ணு, ninety two point six purity silver, இதுக்கு கோல்டுக்கு நைன் ஒன் சிக்ஸ் மாதிரி சில்வருக்கு வந்து nine to five ninety two point five percent pure அப்படின்னு சொல்லுவாங்க. So nine to five silver அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில்வருக்கு ஒரு மெத்தடாலஜி இருக்குது. இப்போ அது வந்து ரெகுலேட்டடாக இப்போ இல்லை. ஸோ அந்தந்த நிறுவனங்களே இல்லாட்டி வைக்கிற அந்தந்த நிறுவனங்களே தாங்களே சர்டிஃபை பண்ணி இப்போ அதை கொடுக்குறாங்க. மக்கள் அதிகமாக வாங்கும்பொழுது அதில் ஏமாற்று வேலைகள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில்வரோட பியூரிட்டி குறையலாம். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பியூரிட்டியில் நைன் டு ஃபைவ்னு போட்டால் அது மக்கள் சாதாரண மக்களுக்கு தெரிய போகிறதில்ல. அவங்க அந்த பாக்கெட்டை ஓப்பன் கூட பண்ணி பார்க்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நேரத்தில் கவர்மெண்ட் எடுக்கிற இந்த ஸ்டெப் வந்து it's it's more welcome. We need a neutral body for silver. இல்லாட்டி இதே ஹால்மார்க்கே சில்வரையும் சர்டிஃபை பண்ணால் it will be far more better.
அடுத்தது இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல நீங்கள் அப்போவே சொன்னீங்க இடிஎஃப்ஸ்லாம் வந்து ஃபிசிக்கல் கோல்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ சில்வரை ஒரு மேண்டட்ரியாக என் போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும், சில்வரை இனிமேல் நான் தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சா?
அப்படி இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இப்போ போர்ட்ஃபோலியோவில் பத்து பர்சன்ட் வந்து கோல்டுக்காக வைக்க சொல்லியிருக்கோம். ஸோ யூஸ்வலாக ப்ரீஷியஸ் மெட்டல்ஸு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போகாமல் பார்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா அது வந்து ஒரு சஸ்பென்ஷன் மாதிரி, கீழே விழுந்தால் அது காப்பாற்றும் அந்த ஒரு நெட்டு, அவ்வளோதான். இப்போ அந்த கோல்டில் இருக்க பத்து பர்சன்ட்லேயே ஸ்ப்ளிட் பண்ணி ஃபைவ் ப்ளஸ் ஃபைவாக போடலாம்.
ஓகே.
ஸோ பத்து பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணாதீங்க ப்ரீஷியஸ் மெட்டல்ஸில். இப்போ ஆல்ரெடி பத்து பர்சன்ட் நீங்கள் கோல்டில் போட்டுட்டு வந்தீங்கன்னா அது அப்படியே ஃபைவ் ப்ளஸ் ஃபைவாவோ இல்லாட்டி கோல்டு செவன் பர்சன்ட்டு, இது மூணு பர்சன்ட்டு, அதுக்குள்ளார ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. Within the ten percent split பண்ணிக்கோங்க.
ப்ரிஷியஸ் மெட்டல்ஸ்க்கு டென் பர்சன்டேஜ் தான் அலோகேஷன் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் கோல்டு ரேலி, சில்வர் ரேலி இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோமோ, இன்னும் அலோகேஷனை ஜாஸ்தி ஆக்கியிருக்கணுமோ அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு.
இதுக்கு பேர் வந்து ஃபோமோன்னு சொல்லுவாங்க, fear of missing out.
Okay
இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டு தான் ஸ்டாக் மார்க்கெட்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் நடக்கிற மிகப்பெரிய மிஸ்டேக். ஓகே, இப்போது ஒரு பஸ்ஸு போனால் இன்னொரு பஸ் இருக்குது, ரைட்? இன்றைக்கி ராத்திரி லாஸ்ட் பஸ்ஸை விட்டுட்டோம்னா அடுத்த நாள் காலையில் ஃபஸ்ட் பஸ்ஸை பிடிச்சிடலாம். இப்போ அதை வந்து எல்லாருக்குமே எல்லா ரேலிலையும் நான் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து greed, fear of missing out, fear, greed. Okay, இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. இது ரெண்டும் உங்கள் மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கே வர வேண்டாம், வந்தால் மொத்தமும் லாஸ் ஆயிரும். ஸோ அடடா போகுதே அப்படின்னு ரொம்ப அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணாமல், இதுதான் என் ஸ்ட்ராட்டஜி, நான் இப்படி தான் போவேன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் you can go. ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைமில் you can reallocate the asset.
okay
Market நல்லா இறங்கியிருக்கும் பொழுது அந்த சமயத்தில் கோல்டு சில்வர்லாம் நல்லா ஏறி இருக்கும். ஸோ அதுலேருந்து ஒரு பாதியை சேல் பண்ணி மார்க்கெட் இறங்கியிருக்கிற சமயத்தில் நல்ல ஸ்டாக்கில் you can invest. அந்த மாதிரி அசெட் அலோகேஷன் அப்பப்போ மாற்றலாம். பட் பத்து பர்சன்ட் தான் என் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா அந்த பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போக வேணாம். இல்லை you choose your strategy. Stock மார்க்கெட்டில் ஐம்பது பர்சன்ட்டு, கோல்டன் சில்வரில் ஐம்பது பர்சன்ட்னா you stick with that strategy. Golden silver ஏறுது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் மா மார்க்கெட்டு கோல்டன் சில்வர் ஏறுச்சுன்னா மார்க்கெட் இறங்கியிருக்குன்னு அர்த்தம்.
okay
அந்த சமயத்தில் இந்த பக்கம் நீங்கள் ஸ்டாக்கெல்லாம் விற்றீங்கன்னா லாஸில் தான் விற்றாகணும். சரி, லாஸில் விற்கிறீங்க, அந்த லாஸில் விற்று பணத்தை எடுத்து கோல்டன் சில்வரில் போடுறீங்க, கொஞ்சோண்டு ஏறி இது ஸ்டாப் ஆகிடுது, மார்க்கெட் ஏற ஆரம்பிக்குது. இந்த மார்க்கெட் ஏற ஆரம்பித்ததும் உங்கள் ப்ராஃபிட் இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். உடனே என்ன செய்வீங்க, அடடா இந்த பக்கம் மார்க்கெட் ஏறுது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போய் வைப்பீங்க, ரைட்? ஸோ இங்கேயும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, இங்கேயும் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து இந்த லைன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். நாம் எந்த லைனில் நிற்கிறோமோ அந்த லைன் தான் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். It's a psychology.
Okay
அதை ஒன்றும் நாம் மாற்ற முடியாது. ஸோ எப்போவுமே லாங் டேர்மாக பாருங்கள். லாங் டேர்மில் always your probability of profit is one hundred percent.
okay
Short டேர்மில் ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். The more time you spend in the market, your probability increases. பத்து வருஷத்துக்கெல்லாம் மார்க்கெட்டில் இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லாஸே கிடையாது. ஐ மீன், பத்து வருஷமாக ஒரே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்கிறேன்.
ஓகே
நான் பத்து வருஷம் மார்க்கெட்டில் இருக்கேன், நான் இன்றைக்கி வாங்குறேன், எனக்கு ஒன்றே லாபம் வரும்னா no.
okay
Okay, you stay invested for a long time. அந்த மாதிரி ஒரு ப்ராபபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். பத்து வருஷத்துக்கு மேலே போயிட்டாலே one hundred percent certain that your stock market portfolio will be profitable. எல்லாமே ப்ராஃபிட்டில் காமிக்காது. ஒரு பத்து ஷேர் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு மூணு தான் ப்ராஃபிட்டில் இருக்கும். மற்ற ஒரு நாலஞ்சு அப்படியே ஃப்ளாட்டாக இருக்கும். மற்ற எல்லாமே லாஸில் இருக்கும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து ஓவரால் போர்ட்ஃபோலியோவை it will be profitable. நான் வாங்குகிற ஷேர்ஸ் எல்லாமே எனக்கு ப்ராஃபிட்டாக வரணும் அப்படின்னா அது greed, it never happens. So அதனால் அசட் அலோகேஷன் பண்ணுங்கள். அசட் அலோகேஷன் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி you adjust your strategy, but stick to it.
இப்போ ஒரு பாஸ்ட் ஒன் இயராக ஈக்விட்டி மார்க்கெட் ஆவரேஜாக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கமாடிட்டி மார்க்கெட் தான் அதை அவுட் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான டைமில் ஒரு மல்டி அசெட் ஃபண்ட்ஸோ இல்லை கமாடிட்டியில் எக்ஸ்போஷர் இருக்கிற மாதிரியான ஃபண்ட்ஸில் இருக்கிற ஃபண்ட் மேனேஜர் எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுவாங்க சார்?
இப்போ ஃபண்ட் மேனேஜரை பார்த்தீங்கன்னா they very well know that ஒரு ரேஸில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஈக்விட்டி ஒரு லேனில் இருக்காங்க, கமாடிட்டிஸ் ஒரு ஒரு லேனில் இருக்காங்க, ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ் ஒரு லேனில் இருக்காங்க. இதில் ஈக்விட்டி தான் உசைன் போல்ட், வேகமாக ஓடுறவர்.
Okay
ஓகே, இதில் இருக்க ஃபண்ட் மேனேஜருக்கு தெரியும் என்னால் ஈக்விட்டியை பீட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படியே கமாடிட்டி மார்க்கெட்டோ கமாடிட்டி மார்க்கெட் வந்து அதிகமாக வேகமாக ஓடுற மாதிரி தெரிஞ்சா it means that Usain Bolt slow ஆகிட்டாருன்னு அர்த்தம்.
okay
Doesn't mean that commodity வந்து வேகமாக ரன் ஆகுதுன்னு அர்த்தம் இல்லை. உசைன் போல்ட்டு ஸ்லோ ஆகிட்டார். ஓகே, அதுதான்.
ஓகே
ஸோ இது வந்து ஃபண்ட் மேனேஜருக்கு தெரியும். அதனால் they will not change their strategy. கமாடிட்டியில் invest பண்ணணுங்கிறது என்னோட ஸ்ட்ராட்டஜி, அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வருதோ அது எனக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் இருப்பாங்க. கமாடிட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுற ஃபண்டு ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது.
okay
So they know it very well.
வேகமாக நாம் ஓடுற மாதிரி தெரிஞ்சால் அந்த பக்கம் ஸ்லோ ஆகிட்டாங்கன்னு அர்த்தம், மற்றவங்களாம் ஸ்லோ ஆகிட்டாங்கன்னு அர்த்தம். இதுதான் ஃபேக்ட்.
அ இப்போ இன்னொரு நியூஸும் பார்த்தோம். கோட்டக் மஹேந்திரா பேங்க் அவங்களோட சில்வர் இடிஎஃப்ல லம்சம் முதலீடு பண்றத டெம்பரவரியா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. என்ன ரீசன் இருக்கும் சார்? இந்த சில்வர்ல நடக்கிற ரேலி தான் இதுக்கு ரீசனா இருக்குமா?
சில்வர் நடக்கிற ரேலி இன்னொரு ரீசன் என்னன்னா, லம்சம் இப்போ போட்டாங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்க, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து எடுத்துட்டு இதில் போட ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன ஆகும், it will spoil your entire investment. இதே மாதிரி தான் ஸ்மால் கேப் ஃபண்டுக்கு நடந்தது. அப்போ செபி என்ன பண்ணாங்க, ஸ்மால் கேப்பில் நீ இனிமேல் லம்சமே எடுத்துகிட்டு வராத, போடுறவன் எஸ்ஐபியில் மட்டுமே போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதே மாதிரி தான் இதுலேயும் நடக்குது. சில்வர் ஏறுதுன்னு எல்லாரும் அவங்க மற்றது எல்லாத்தையும் எடுத்துட்டு லம்சமாக இங்கே எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இப்போ கோட்டக்கு இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, they stopped. லம்சமெல்லாம் வேணாம், அந்த பாவம் எனக்கு தேவையில்லை, நீ ஸ்லோவாக இன்வெஸ்ட் பண்ணு, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறியா, எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணு தாராளமாக அப்படின்னு சொல்லிட்டு they stop the lump sum. இப்போ இதுவே செபி ரூலாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஆனா அந்த ஏஎம்சிக்கு இதனால என்ன பிரச்சனை சார்? இன்வெஸ்டர் இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஏஎம்சி ஏன் இதை நிறுத்தணும்?
ஏஎம்சி ஏன் இதை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு ஃப்யூச்சரில் வேறு ஏதாவது சில்வர் வந்து இறக்கத்தில் போச்சுன்னா இதே லம்சம் போட்டவங்க ஒரே நேரத்தில் எடுத்துருவாங்க பணத்தை ஒரே நாளில்.
ஓகே.
ஸோ அப்போ என்ன ஆகும், அவங்களோட ஸ்டெபிலிட்டி அஃபெக்ட் ஆகும். ஒரு regular cash flow, precious metals எல்லாமே ஒரு ஸ்பீடுக்கு மேலே போகாது, ஸ்லோவாக தான் போகும். அந்த ஒரு ஸ்லோனஸுக்கு இந்த பக்கம் வேகமாக உள்ளார வர்றதோ வேகமாக எடுக்கிறதோ இது வந்து it will affect the stability. இன்றைக்கி வந்து நான் வேகமாக வாங்கிக்கிறேன், ஆனால் நீ எடுக்கும் பொழுது நான் வந்து ஸ்லோவாக தான் தருவேன் அப்படின்னு சொன்னால் யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் நான் வாங்குறதே நிறுத்திடுறேன். நீ ஸ்லோவாக போடு, ஸ்லோவாகிடு, இல்லாட்டி ஸ்லோவாக போடு, ஃபாஸ்ட்டாகிடு. That's not an issue. பெரிய பணம் இருக்கிறவங்க வாங்குறவங்க அவங்க எல்லாம் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்லேயோ ஃபிசிக்கலாகவோ வாங்கிப்பாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் யாருக்கு? வாழ்க்கையை தொடங்குறவங்களுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடங்குறவங்களுக்கு, அந்த மாதிரி மக்களுக்கு தான். ஒருத்தண்ட ஐநூறுரூவா இருக்குது, அவன் சில்வரில் போடுறான், நான் அவனை பாதுகாக்கணும்.
ஓகே.
அதுக்கு தான் மியூச்சுவல் ஃபண்டுங்கிற கான்செப்டே வந்தது, இன்வெஸ்டிங் ஃபார் ஆல். ஸோ அந்த மாதிரி மக்களை பாதுகாத்துக்கிறதுக்கு they I think they've taken a conscious and a very good decision அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அ இப்படி ஒரு ஏஎம்சி அவங்களோட லம்சமை சஸ்பெண்ட் பண்றாங்க, இல்ல செபியே வந்து நீங்க லம்சமெல்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதை பேஸ் பண்ணி அந்த மெட்டலோ இல்ல அந்த ஃபண்டோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுமா?
ஆஹா, அந்த மாதிரி பண்ண முடியாது.
ஓகே.
இது வந்து மார்க்கெட்டை பொறுத்து தான். இப்போ அதே மாதிரி ஸ்மால் கேப்பில் they brought in the rule, எல்லாமே அதிகமாக ஏறுதுன்னு இஷ்டத்துக்கு பணத்தை போட்டதும் அவங்க அந்த ரோ அந்த ரோலை எடுத்துகிட்டு வந்ததும் அப்படியே ஃப்ளாட் ஆயிடுச்சு small cap. So flat and இப்போ லாஸில் இருக்குது ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் எல்லாமே. ஸோ இதுதான், இது வந்து ப்ரிடிக்ட் பண்ணவே வாய்ப்பு இல்லை. ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக உள்ளார வரதை ஸ்டாப் பண்ணினாங்கன்னா it will become flat from the mutual fund perspective. அதை வச்சு நாம் இந்த ஃபண்டு நல்லா போகுமா இல்லை இந்த மெட்டல் நல்லா போகுமா அப்படிங்கிறது நாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. Because அந்த மெட்டல் நல்லா போகிறதோ அந்த ஃபண்டு நல்லா போகிறதோ it's based on the market demand and supply.
Okay
கமாடிட்டின்னு வந்துட்டாலே demand and supply. Stock is also commodity. So இந்த மாதிரி நேரத்தில் ப்ரிடிக்ட் எதுவுமே பண்ண முடியாது. ஆல்வேஸ் லாங் டேர்மாக பாருங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு வந்தாலே பத்து வருஷத்துக்கு மேலே தான் யோசிக்கணும் நீங்கள். ஓகே, பத்து வருஷத்துக்கு கீழேனா you are trader. Okay, அதுக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே.
ஸோ லாங் டேர்மாக யோசிங்க. It will always be profitable and stick to that.
வெள்ளி விலையை சுற்றி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே ஒரு காமன் மேனுக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, இப்போ நான் போய் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இன்னும் குறையுமா, நான் வெயிட் பண்ணணுமா அப்படிங்கிறது தான். இன்ஃபேக்ட் இந்த வெள்ளி விலை ஜாஸ்தியாகிறதுனால நிறைய பேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதவங்க, இல்லை எந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் பெருசாக வச்சுக்காதவங்க கூட இப்போ வெள்ளி வாங்கி போட்டுறணுமோ அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இப்போ டெய்லி டெய்லி புது ஹையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற இந்த வெள்ளியை எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தங்கம், வெள்ளி இது எல்லாமே ப்ரீஷியஸ் மெட்டல்ஸ். இதில் வந்து நஷ்டம் லாங் டேர்ம் பேசிஸில் வரவே வராது. ஆனால் பேராசைப்படாதீங்க. இது ஏறுது, எல்லா காசையும் நான் எடுத்துன்னு போய் போடுவேன் அப்படின்னு அந்த மாதிரி தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. It's not good. Investment ஸ்லோவாக பண்ணுங்கள், ஸ்டெப்ஸில் ஸ்லோவாக ஏறுங்க. வேகமாக தாண்டினீங்கன்னா வழுக்கி விழுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ அதனால் ஸ்லோவாக ஏறுங்க, கிராஜுவலாக ஏறுங்க, தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஸ்டெப்பில் ஏறுங்க, அதுதான் முக்கியம்.
Thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.